நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
மத்தேயு 8ஆம் அதிகாரம் அதனுடைய 26வது வசனம், ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பயப்படாதே. ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு மிகுந்த அமைதியை கர்த்தர் தரப்போகிறார். உங்களுக்கு விரோதமாக நிறைய காற்றுகள் அடித்து கொண்டிருக்கிறதா? சூறாவளி புயல் எழும்பிக் கொண்டிருக்கிறதா? உங்க வாழ்க்கையை உடைக்கும்படி அநேக அலைகள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா? பயப்படாதீங்க. காற்றையும் கடலையும் அதட்டுகிற தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த நாளிலும் கூட எப்பேற்பட்ட புயலானாலும், எப்பேற்பட்ட கொந்தளிப்பானாலும், எப்பேற்பட்ட காற்றானாலும் கர்த்தருக்கு இன்றைக்கு அடங்கி போக போகிறது. கர்த்தர் அடக்க போகிறார். எவ்வளவு நாட்கள் நீங்கள் போராடி கொண்டிருப்பீர்கள். புயலின் நிமித்தம், காற்றின் நிமித்தம், போராட்டத்தின் நிமித்தம் உங்க வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் இருக்கலாம், சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், சந்தோஷம் இல்லாமல் இருக்கலாம். ஒரே குழப்பம், அழுகை, உங்க வாழ்க்கையில நிந்தை. ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படி இருக்கிறது? ஏன் இந்த மனிதர்கள் என்னோடு கூட போராடி கொண்டிருக்கிறார்கள்? இன்றைக்கு ஆண்டவர் அவைகளை எல்லாம் அதட்ட போகிறார். கண்பான தேவ பிள்ளையே, வேலை ஸ்தலத்துல போராட்டமா? குடும்பத்துக்குள்ள போராட்டமா? உங்களுடைய வீட்டுக்குள்ள அமைதி இல்லையா? ஊழிய ஸ்தலத்துல போராட்டமா? பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் எழுந்து கடலையும் காற்றையும் அதட்ட போகிறார். அவர் அதட்டும் போது அநேக கிரியைகள் அடங்க போகிறது. அவர் அதட்டும் பொழுது அநேக கிரியைகள் செயலிழந்து ஓடும்படி கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். அவர் அதட்டும் போது அநேக கிரியைகள் மடங்கி விழும்படி ஆண்டவர் செய்ய போகிறார். அவர் அதட்டும் பொழுது அநேக கிரியைகள் அவரை பார்த்து பயந்து ஓடும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். அவர் அதட்டும் பொழுது அநேக கிரியைகள் ஒன்றுமில்லாமல் போகும்படி ஆண்டவர் செய்ய போகிறார். காற்றையும் கடலையும் அதட்டுகிற தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். பயப்படாதீங்க. பிரச்சனையை நினைத்து, காற்றை நினைத்து, புயலை நினைத்து, போராட்டத்தை நினைத்து, அலைகளை நினைத்து பயப்படாதீங்க. அடக்குகிற தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார். நம்பிக்கையோடு கூட இருங்க. பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி போகும்.
சமாதான கேடுகள் எல்லாம் இந்த நாளில அகண்டு போகும். ஒரு மிகுந்த அமைதி உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, கூடாரத்துல, ஊழிய ஸ்தலத்துல, வேலை ஸ்தலத்துல ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிடுவார். தைரியமாயிருங்க, நம்பிக்கையோடு இருங்க. மிகுந்த அமைதியை கர்த்தர் தருவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே மிகுந்த அமைதி நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறவர். சமாதானம் இல்லாம, சந்தோஷம் இல்லாம ஆண்டவரே கர்த்தா உம்முடைய பிள்ளைகள் இருதயத்துல குழம்பி போய் தூக்கம் இல்லாம, சாப்பாடு இல்லாம ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளோடு கூட இடைபடுகிற பரிசுத்தாவியானவர் இந்த நாளிலும் பயத்தை அகற்றி, கலக்கத்தை அகற்றி, கவலைகளை அகற்றி மிகுந்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கட்டளையிட போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.